வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் என்ன விடயத்தை பேச போறோம்டா, வாழ்தலும் வாழ்த்துதலும். ஏன் இந்த வாழ்த்து வாழும்போது தேவை என்பதைத்தான் இன்றைய இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர போகிறோம். ஆமாம், வாழ்த்து என்பது காலங்காலமாக ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆமாம், அந்த வாழ்த்துதல் எப்போதும் முக்கியமான ஒரு பகுதியாக வாழ்க்கையில் இருக்கிறது. எந்த ஒரு பெரியவரும் எந்த ஒரு இடத்துல ஒரு முன்னேற்றகரமாக இருப்பவருக்கும் நாங்கள் வாழ்த்தி அவரை வரவேற்றோம் என்றால் அவர் செய்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும் என்பது ஒரு ஐதீகம், அதாவது ஒரு யதார்த்தம். அது யதார்த்த வாழ்வில். இப்போ ஒரு ஓட்ட போட்டியில் ஓட வேணுமென்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வாழ்த்தி வழி நீங்கள் நன்றாக வெற்றி பெற்று வாருங்கள் என்று வழி அனுப்பும் போது அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் ஒரு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உள்ளம் மகிழ்வு வரும், அதே நேரம் புத்தூக்கம், அதாவது உற்சாகம் அந்த பிள்ளைகளுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்றால் அங்கு வாழ்தல் சாத்தியமாகிறது. அதாவது வாழ்த்தும் போதே அந்த பிள்ளைகள் வாழ்கிறார்கள். அதுபோல பெரியோர்களுடைய ஆசி சாதாரணம் இல்லை. அவர்களுடைய ஆசியும் ஒரு மனிதனை ஒரு புனிதனாக உருவாக செய்யக்கூடிய வாய்ப்பு வருகிறது. ஆகவே அந்த எந்த செயலை செய்தாலும் அதை நன்றாக செப்பனாக செம்மையாக செய்வதற்கு இந்த வாழ்த்துதல், ஆசி கொடுத்தல் எல்லாம் ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். ஆம், இப்போ அதாவது நாங்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு ஊக்க சக்தி எதுவுக்கும் தேவை. இப்போ வாடுகிற பயிருக்கு கூட நீர் ஊற்றி அதுக்கு ஒரு வீணையோ அல்லது நாங்கள் ஏதாவது ஒரு சங்கீத இசையை கொடுக்கும்போது கூட அதுக்கு ஒரு உற்சாகமான தொனி, உற்சாகமாக வளர்வதை பார்க்கின்றோம். அதுபோல தான் எங்களோட மனித வாழ்க்கையிலும் வாழ்த்தும் போது அவர்கள் வாழுறது நீண்ட காலம் என்று சொல்வார்கள். பல்லாண்டு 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 காலம் நீண்ட நாள் வாழ்வதற்கு கூட வாழ்த்துதல் வேண்டும். எனவே தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், நீ செல்லும் பாதை நேர்வழி பாதை என்று சொல்வார்கள். ஆகவே நாங்கள் தூற்றாமல் ஒருவரை போற்றினோம் என்றால் அது பெரிய ஒரு விருட்சமாக வளர்வதற்கு சாத்தியமாகும். அதனால் பாடசாலை மாணவர்கள் சரி, சிறுவர்கள் சரி, அவர்களுக்கு உற்சாகம் கொடுக்க நாங்கள் அவர்களை போற்றி அவர்களை பாராட்டி நல்வாழ்த்துக்கள் சொரிந்து செய்யும் போது அது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இன்னொன்று, திருமணமானவர்கள் அல்ல திருமணமாகிறவர்களுக்கெல்லாம் நாங்கள் அருகரிசி போட்டு வாழ்த்துவோம். அங்கே கூட அந்த அரிசியை போட்டு வாழ்த்தும் போது அந்த தம்பதிகள் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று நினைத்து கொள்வார்கள். ஆகவே அப்படியான வாழ்த்துக்கள், பெரியோரின் ஆசிகள் எல்லோருக்குமே தேவை. ஆகவே வாழ்த்துதலும் வாழ்தலுக்கு தேவை என்பதை கூறிக்கொள்ளுகின்றோம். நன்றி, வணக்கம்.